அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. சான்று பெருமக்களே, சிந்தனையாளர்களே, ஆறாம் திருமுறையாக இன்றைய வள்ளல் பெருமனாருடைய பாடல். அண்டங்களோ அவற்றின் அப்பாலோ இப்பாலோ பண்டங்களேர் சிற்பரவெளியோ தன் தங்க வெம்பெருமாள் நீர்த்த தர்வம் மெய்யுள்ளமோ தையலோடும் எம்பெருமான் நீ வாழிமிடம். அதாவது இந்த பெரிய பேரண்டமோ, இந்த அண்டத்திற்கு அப்பாலோ அண்டத்திற்கு இப்பாலோ பண்டங்களில் இருக்கிற பொருளாகவோ பண்டங்களாகவும் பண்டங்களற்றதாகவும் இருக்கின்ற பரவெளியாகவும் கண் பார்க்கக்கூடியதும் கண்ணிலே தங்கி நிற்கக்கூடியதுமாக இருக்கக்கூடிய எம் பெருமாள் நீத்தவர்தம் மெய் உள்ளமோ நீங்கள் இருக்கக்கூடிய இடமோ உண்மையும் அப்பழுக்குமில்லாத பரிசுத்தமான உள்ளத்திலே குடியிருக்கக்கூடியவர் உன்னுடைய இடமும் அதுதான். எவர் ஒருவர் அப்பழுக்கு இல்லாமல் தூய்மையும் கள்ளம் கபடம் சூது வாது இல்லாத ஒரு நிலையில் இருக்கின்றானோ அப்பேற்பட்ட ஆன்மாக்களை உடைய ஸ்தூல தேகத்தினுடைய மன இயக்கத்தில் நிறைந்திருக்கக்கூடியவன்தான். அப்படியேற்பட்ட இடம்தான் இறைவனுடைய இடமாக இங்கே வள்ளல் பெருமானார் எடுத்து கூறுகிறார். ஆக நம்முடைய உள்ளத்தில் இறைவன் குடியிருக்க வேண்டுமானால் நாம் பரிசுத்த மனதையும் தூய்மையான எண்ணத்தையும் எல்லா உயிர்களும் வளமாகவும் நலமாகவும் இன்புற்று வாழ வேண்டும் என்ற பெருநோக்குடையவராக இருக்க வேண்டும் என்பதில் ஐயமில்லை. ஆக என் சகோதர சகோதரிகளே, நம்மை தூய்மைப்படுத்துவதற்கு நம்மால் மட்டும்தான் முடியும், வேறு எவராலும் முடியாது. ஆக உன்னை சிந்தி உன்னுள் பரவு, உன்னில் ஊடுருவு, உன்னை காண். இறைவன் உன்னுள் நிறைந்திருப்பதை உணர்ந்து எல்லா உயிர்களும் வாழ வேண்டும் என்று இன்புற்று வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்வித்து கொண்டே இரு. நீயும் நலமாயிருப்பாய், உன் சந்ததியும் நலமாக இருக்கும். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன்.